அஞ்சு விரல்களை கோர்த்து நம்ம பத்து விரலானோம். மண்ண கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ணா காணும். சில நாளில் நீ என் தாய, சில நாளில் நீ என் சேய. நீ மடி மேல் சாயும் போது அந்த வானம் விரிக்கும் பாய. எப்போதுமே என் கூட தான் என்று நினைச்சேன். இப்போ நீயும் போகும்போது சேர்த்து பொழச்ச. நீதானே கொலசாமி ஒரு வரவும் தாயே. மகளாக பொறப்பேனே நீ சொல்லி போய. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே.
ஹலோ, வணக்கம். வணக்கம். வணக்கம் சொல்ல மாட்டீங்களா? சரி, வணக்கம். என்ன நடக்குதுடாப்பா? பயங்கர விசேஷம், வலிக்கிட்டு கிளிக்கிட்டு சும்மா அழகா நிற்கிறீங்க. பேர்டே எத்தனாவது பேர்டே? ஆ, இருபத்தோராவது பேர்டே. சத்தமாக கதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எல்லாரும் இருந்து பார்க்குறாங்க. சத்தமாக கதைக்கணும். இருபத்தோராவது பேர்டேயா? ரைட், இருபத்தோராவது பேர்டே. என்ன பேர் பிள்ளைக்கு? மியூலா. அப்போ என்ன சோ வீட்டில் என்ன பேர் கூப்பிடுவாங்க? ஆ, எங்களுக்கு சுசியத்தான் தெரியும், மியூலாவெல்லாம் தெரியாது. சரி, ஹாப்பி பர்த்டே சுசி. சரியா? சரி, சுசிக்கு இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி அழகான கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் என்ன செய்வோம், ஏற்கனவே இங்கே ஒரு கேக் இருக்கிறபடியா அந்த கேக்கை அரைக்கிட்டு இன்னொரு கேக் கொடுக்கலாம். அதுக்கு முதல் நான் ஒரு கிஃப்ட்டை தரேன். சரியா? ரைட், அழகான ஒரு சுசி மாதிரியே அழகான சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்கு. ரைட் ரைட், அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டுன்னு வந்திருக்கு. ரைட், ஓகே. பார்த்தீங்களா, நான் இடையில காய்ச்சி கொண்டு வந்தேன், நான் என்ன கதைக்கு வந்தேன்னு மறந்துடுறேன். சரி, ஓகே, அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. சரியா? சரி, இதை வந்து இதெல்லாம் கொண்டு கொடுத்துங்க, ஸ்வீட் எடுங்க, எங்களோட சுசீர பர்த்டே கொண்டாடுங்கன்னு சொல்லி இனிப்போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு அழகான பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு அழகிற பர்த்டேக்கு. ஓகே, சரி, இப்போ இதெல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க? இந்த எங்களோட அழகிக்கு யார் அனுப்பியிருப்பாங்க? சுசி அழகிக்கு யார் அனுப்பியிருப்பாங்க? கெஸ் பண்ணுவோம். சரி, அதை இதில் வச்சிருங்க. யார் அனுப்பியிருப்பாங்க சுசிக்கு?
இருபத்தொரு வயசு ஆயிட்டு பெரிய பொண்ணு ஆயிட்டீங்க. இனி அப்பா அம்மாட்ட சொல்லலாம் கேட்க மாட்டோம் என்ன? அப்படியா? அப்பா அம்மாட்ட சொல்லலாம் கேட்க மாட்டோம். இனி நான் எந்த எந்த இதுக்கு தான் நடப்பண்ணலாம் இருக்கக்கூடாது. பொறுமையாக இனிமேல் தான் நாங்கள் வடிவான வாழ்க்கையில் யோசித்து நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் யார் அனுப்பி? அண்ணாவா? அண்ணா எங்கே இருக்கிறாங்க? டோஹால். என்ன பேர்? என்ன பேர்? கிருஷ்ணன். இல்லையே, அவர் இல்லை. இது ஒரு வேற ஒரு ஆள் அனுப்பியிருக்கு, முக்கியமான ஒரு ஆள் அனுப்பியிருக்கு. அம்மா அப்பா நிற்கிறாங்களா இங்கே? ஆ, நிற்கிறாங்க. நின்றா எனக்கு நான் சொன்னால் அடிப்பாங்க போல கிடக்கு. சரி, பரவாயில்லையா? சரி, இது ஒரு ஒரு ஆம்பளை கொடியன் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு. இருபத்தோரா இருபத்தோரா வயசுல வந்த சோதனை. நான் என்ன செய்யறது? அனுப்பினவங்க அனுப்பினவங்க சொல்ல சொன்னாங்க, ஒரு பாய் தான் அனுப்பியிருக்குன்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க. ஆனால் பேரை சொல்லாமல் வீட்டை விட்டு எப்படியாச்சும் தப்பி வெளியே ஓடிடுங்கன்னு சொன்னாங்க. சரியா? சூறாவத்தைகள் இறங்கினீங்கன்னா நீங்கள் திரும்பி வெளியே போக முடியாது. இருந்தாலும் தைரியமாக போங்க, போயிட்டு இதை கொடுத்து போட்டு பேரை சொல்லாமல் வெளியே ஓடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? பார்த்தீங்களா? அவ்வளோ இருந்தாலும் நான் இன்னொரு ஆளுக்கு பொடி கார்டை கூட்டி வந்திருக்கேன். சரி, அடுத்த கிஃப்டை கொடுத்துருவோம். சுசிக்கு அழகான ஒரு கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கேக்கை தங்களை சார்பாக வெட்டத்தான் ஹாப்பி பர்த்டே சுசி என்று போட்டு அழகான ஒரு பிங்க் கலரில் அழகான கேக் கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? பின்னுக்கு டெக்கரேஷன் பிங்க் வழியாக கீழே பிங்க் அனுப்பியிருக்காங்க. ரைட்டா? ஓகேயா? சரி, அதை அதில் வச்சிருங்க அப்படியே. சரி, அந்த கேக்கை நாங்கள் அங்கால அங்கால இந்த கேக்கை வச்சு விட்டுவோம். சரியா? அன்றைக்கி ஆனால் இந்த கேக்கை வெட்டினா நான் அடிவேன்றதும் தெரியாது. சரியா? ஓகே, இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? நீங்கள் சொல்கிற ஆள் இல்லை சத்தியமாக, உங்களோட அண்ணா இல்லை. அண்ணா அண்ணாட கிஃப்ட் வந்து வேறு யார்கிட்டமிருந்து அனுப்பி வாராங்க கொண்டு வராங்களோ தெரியல. சீரியஸாக சொல்கிறேன் தங்கச்சி, நம்புங்க. இன்னைக்கு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறது வேற ஒரு ஆட்கள். ஆனால் ஒரு பாய் தான் அனுப்பியிருக்கா. யார் லைனில் நிற்கிறாங்களா? நான் அனுப்பலப்பான்னு யாரோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, அண்ணாவா? அண்ணாவா லைனில் இருக்கிறார்? இல்லை, நான் சொல்கிறேன், இது வந்து அண்ணா அனுப்பலை. உண்மையாக நிறைய குழப்பி தான் கொடுக்க சொன்னவங்க. சீரியஸாக உங்களோட உங்களோட நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
வெள்ளாளம் மகா
மல்லாவா கலவன் பாடசாலையா? அப்போ ஆ
மிக்ஸ் தானே,
மிக்ஸ் மிக்ஸ் தானே அந்த ஸ்கூல். நீங்கள் என்ன, நானே மிக்ஸ் படிக்கிற நானே மிக்ஸ்ன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க?
மிக்ஸ் தானே.
என்ன என்ன படிக்கிற நானே மிக்ஸ் தானே என்ன சொல்கிறேன், இவர் அப்படி சொல்கிறேன். சரி, அங்கே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? இருக்கணும் தானே. அப்போ அவங்க யாரும் சர்ப்ரைஸ் பண்ண
வந்திருக்கணும்.
வந்து போட்டு தான் அனுப்பிட்டு பேசாமல் இருக்கிறாங்களோ? அதுக்குள்ளே யாரும் பாய் ஃப்ரெண்ட் பாய்ஸ் பாய்ஸ் இருக்குன்னா ஆனால் பாய் ஃப்ரெண்ட் இல்லைண்ணா. இல்லை, இருந்துட்டால் இருந்துட்டா நாங்கள் சொல்லிடுவோம். அப்படியே இருந்தா கூட சொல்ல மாட்டோம், அழிச்சு கேட்டால் கூட சொல்லக்கூடாதுன்னு. சரி, இதெல்லாம் அனுப்பியிருக்கிற யாருன்றதை கண்டுபிடிக்க முதல் நாங்கள் என்ன செய்வோம், அனுப்பினவங்க சார்பாக இந்த கேக்கை நாங்கள் வெட்டிடுவோமா? ரைட், வெட்டிடுவோம். அனுப்பினவங்க சார்பாக நாங்கள் இப்போ என்ன செய்வோம், இந்த கேக்கை வெட்டிடுவோம். சரியா? பார்த்தீங்களா, அனுப்பினவங்க சார்பாக அந்த கேக்கை வெட்ட போகிறோம்ன்றதை விட இந்த கேக்கைத்தான் நீங்கள் இன்றைக்கு இருபத்தோராவது பிறந்த நாளுக்கு முதலாவது வெட்ட போகிறீங்க. ஓகேயா? சரி, வெட்டிடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Susi, happy birthday to you. Right, யாரு தீத்தி விட போறீங்க? அக்கா வாங்க. ஓடியா, அம்மா இருக்காங்களா? அம்மா அவங்க தீத்தி விடுங்க. ரைட், இன்றைக்கு சரி, நாங்கள் இப்போ வந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டோம். ஓகேயா? சரி, இப்போ நாங்கள் வந்து யாருன்றதை கண்டுபிடிப்போம். ஓகேயா? சரி, இன்றைக்கு இந்த பர்த்டேக்கு தான் இல்லையாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாராம் சொல்லி யாரை யாரை மிஸ் பண்ணுறீங்க? நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க யாரை? சித்தப்பாவையா மிஸ் பண்ணுறீங்க? வேறு உங்களுக்கு சகோதரங்க யாருமே இல்லையா? அண்ணா, அண்ணாக்கள் நாலு பேர் இருக்கிறாங்களா?
அண்ணாக்கு நாலு
அப்பயே நீங்கள் ஒரு ஆள்ற பேரை மட்டும் சொன்னீங்க, மிச்சாக்கள பேரை சொல்லுங்க பாப்போம். இந்த அக்கா சொன்ன மாதிரி.
லோயன் அண்ணா,
ஆ ஆ
ஹீரோயின் அண்ணா,
நீரோயன் அண்ணா எவ்வளோ பேருமா?
நிசாந்த்
நிஷாந்த் அண்ணா. எல்லாரும் இங்கே நிற்கிறாங்களா?
ரெண்டு பேர் வெளியில,
ஆ, எல்லாரும் வெளியில், ரெண்டு பேரும் வெளியில். நீங்கள் சொன்னது அவர் வந்து டோஹாவில் இருக்கிறவர். என்ன பேர் சொன்னீங்க டோஹாவில் இருக்கிற? கிருஷா, கிருஷ்ணா. மற்றது
மற்ற ரெண்டு அண்ணா கனடா.
கனடா. அப்போ வெளிநாட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறாங்கண்ணே. டோஹாவில் ஒரு ஆள், கனடா ரெண்டு பேர். அப்போ மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேரை விட ஏன் இவர் மட்டும் டோஹாவில் இருக்கிற மட்டும் சொன்னீங்க? விருப்பமா கூட? அவர் விருப்பமா? அவரோட தான் விருப்பம் கூட, அதனால தான் சொன்னேன். அப்படியா?
தங்கச்சி
சரி, நாங்கள் வந்து இப்போ வந்து அடுத்த கிஃப்டை பார்த்துருவோம், யார் அனுப்பியிருக்கிறன்ற. சரியா? அது இந்த ஃப்ரேமில் தான் இருக்குது. வடிவான ஒரு ஃபோட்டோவெல்லாம் போட்டு ஒரு அழகான பையனும் இருக்கிறார் அதில்.
கிருஷ்ணன் அண்ணா.
கிருஷ்ணனா பாப்பா கொடுத்துருங்க. ரைட், அழகான பையன் தான் இருக்கிறேன்னு சொன்னால் அது கிருஷ்ணனா தானே. ரைட், ஓகே. சரி, இதெல்லாம் அனுப்பியிருக்கிறது வந்து உங்களோட கிறிஷ் பிரதர் அனுப்பி. ஹாப்பியா? ஆ சரி, ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தண்டை தங்கச்சிர பிறந்த நாளுக்கு இல்லையாம்னு சொல்லி கவலைப்பட்டு இந்த கிஃப்டெல்லாம் அனுப்புங்க. நீங்கள் நிறைய குழப்புங்க, ஒன்றும் ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய குழப்புங்க. இந்த குழப்பி போட்டு தான் கடைசியாக இந்த ஃப்ரேமாக கொடுங்கன்னு சொன்னவர். சரியா? ஹாப்பியா? அதான் குழப்பினான், இப்படியெல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி குழப்பினான். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட கிறிஷ் பிரதருக்கு?
ரைட். ஏன் கண்ணெல்லாம் கலங்குது இப்போ? அவரும் அங்கே அழுதுட்டு இருக்கிறார். இதுல இருந்து லைன்ல இருந்து அவரும் அழுதுட்டு இருக்கிறார். இந்த இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப மிஸ் பண்ணுறாராம், தன்னை தங்கச்சி மா தங்கச்சியை ரொம்ப மிஸ் பண்ணுறான்னு சொல்லி கவலையாக இருக்காம். இந்த ஃபங்க்ஷனில் நிற்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டவர். ஆனால் நீங்கள் வேறு கேக் வெட்ட முதல் அவரோட கேக்கை தான் நீங்கள் வெட்டியிருக்கீங்க ஃபர்ஸ்ட் கேக். சந்தோஷம், அது அவருக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஓகே சரி, இதே மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். இனிமேல் உங்களோட ஃப்யூச்சரில் இருக்கிற எல்லாமே பிரைட்டாகவே அமையும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறார். அதோட சேர்ந்து நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், யாழ்ப்பாணத்துலேருந்து. நன்றி.